சூரியனை சேர்த்து 9 கோளம். பறை பிறை பாரிராக புதன் சுக்கிரன் கேது சனி செவ்வாய். இந்த பறையை தவிர்த்து, இந்த சூரியனை தவிர்த்து மற்ற 8 கோளங்களும் அந்த சூரியன்ல இருந்து வெடித்து சிதறிய பாகங்கள் தான் அப்படின்னு நாம அறிகிறோம். சூரியன் தோன்றியதற்கான ஒரு டெஃபினேஷனை யாருமே இது வரைக்கும் சொல்லல. அதனாலதான் அந்த சூரியனை சுயம்பன்றோம். இந்த சுயம்பன்கிற சொல்லுதான் தெரிந்து சாம்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கு. அந்த சாம்பான் அப்படிங்கிற சொல்லுக்கு சுயம்பன் அப்படிங்கிற அர்த்தம் தான். சுயம்பன்னா தானாக வந்தவன், தான் தோன்றி, அவன்தான் சிவன். அவனை யாரும் பெற்றெடுக்கல, அவனை யாரும் உருவாக்கல அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். சாம்பான் அப்படின்னா அதுதான் அவனுடைய அதற்கான அர்த்தம். அப்போ இந்த பறை என்கின்ற சொல்லுக்கு அர்த்தம் என்ன? சூரியன் தான். சூரியனை தான் ஆதியில பறை என்றார்கள், பின்னாடி பறையன் அப்படின்னாங்க. அது மனித திணையாக மாற்றி அமைக்கும் போது பறையன் என்றார்கள். அப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, மனிதனாக மட்டும்தான் இவங்க கற்பனை பண்ணி பழகிட்டாங்க. அந்த ஒரு இதைத்தான், அந்த புரிதலை தான் இன்றைக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும். தமிழர்கள் இதை உணரணும். ஒட்டுமொத்த தமிழர்களும் பறையர்களே. பறையர்களிருந்து பிரிந்து போனவர்கள் தான் இன்னைக்கு நான் வேற சாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இவ பறையர்கள்லாம் இவங்ககிட்ட இருந்து வேற அப்படிங்கிற மாதிரி தான் இவன் வரலாறு பேசிக்கிட்டு இருக்கான். சமீபத்துல பாரிசாலனுடைய காணொலி ஒன்றை பார்த்தேன் நான். Parisalan இந்த மாதிரி வரை அப்படிங்கிற சொல்லுல இருந்து தான் பறையன்ட்டு வருது. இவங்க பறை இசை கருவியை படைத்து பறை இசைத்ததனால் இவர்கள் பறையர் என பெயர் பெற்றார்கள் அப்படிங்கிற மாதிரி Parisalan கூட வரலாறு பேசுறாப்புல. இது ஒரு புரியாத நிலையில தான் பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். உறுதியா என்னால் சொல்ல முடியும். அவரு இந்த காணொலியை பார்க்க கிடைச்சதுன்னா அவருடைய கருத்தை மாத்திக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு விருப்பம். பாரிசாலன்கிற தம்பி வந்து நல்ல ஒரு சிந்தனையாளன். பறையர்களுடைய ஆன்மீக வரலாறுகளை பற்றியெல்லாம் அவர் நிறைய பேசிட்டு இருக்கார், அதில் மாற்று கருத்து இல்லை. அவர் ஒரு அறிவுலகத்தில் பேசக்கூடிய ஒரு முக்கியமான நல்ல ஒரு சகோதரர்.